முஸ்லீம் ஓட்டை வாங்குறதுக்காக இந்த நாடகமெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. 15 வருஷம் லாயராக இருந்து 60% வக்கீல் வந்து ஜெயிச்சாதான் நீதிபதி ஆக முடியும். அவர் சட்டம் படிக்காம வந்துட்டாரா? அது என்ன 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் எரிய போகுது, எரிஞ்சிட்டு போகுதுன்னு தான் சொல்கிறேன். இதில் இவனுக்கு எங்கன வலிக்குதுன்னா எங்களுக்கு புரியல. ம்
திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்துறதுக்கு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. தமிழக அரசு நாங்கள் மேல்முறையீடு போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் அவங்க அப்படி தான் போவாங்க. இந்துக்கு எதிராக எப்பயும் இருக்க கட்சி அப்படி தானே போய்கிட்டே இருப்பாங்க. ஐநா சபை வரைக்கும் போவேன், எலெக்ஷன் வரைக்கும் அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான். தேர்தல் முடிஞ்ச உடனே கோர்ட்டு கட்டாயம் சொல்லிடுச்சு, வேறு வழி இல்லைன்னு சொல்லி தீபத்தை ஏற்றுவானே ஒழிய அதுக்கு முன்னால் அவன் ஏற்ற மாட்டான். முஸ்லீம் ஓட்டை வாங்குறதுக்காக இந்த நாடகமெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அஞ்சமர்வு போவேன், அப்புறம் தீர்ப்பாயத்துக்கு போவேன், ஐநா சபைக்கு கூட போவேன், தீபம் ஏற்றுவேன்னு திமுக நினைக்குதுன்னா மக்கள் முட்டாளாக இருக்கான். தயவு செய்து மாற்றி ஓட்டு போடுங்க. இவன் சாமியும் கும்பிட விட மாட்டேன், உங்களை எதுவுமே பண்ண விட மாட்டேன்.
இப்ப சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்பு இது வந்து தமிழர்கள் மனதை புண்படுத்தும் வகையில் இருக்குன்னு வந்து தமிழக அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
இது சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்புன்னு அவர் சொல்கிறாரு. சொன்னவரே சட்டம் படித்த நீதிபதி தானே சொல்லிருக்காரு. 15 வருஷம் லாயராக இருந்து 60% வக்கீல் வந்து ஜெயிச்சாதான் நீதிபதி ஆக முடியும். அவர் சட்டம் படிக்காம வந்துட்டாரா? உங்க மாதிரி துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காரா? அவர் சட்டமே படிக்கலன்னா அவருக்கு எப்படி தெரியும்? சாமிநாதன் படிக்கலையா? எல்லாமே படித்தவங்க தான். அவங்களுக்கு புரியலை. வேற என்ன வேணும்?
இல்ல, கனிமவளத்துறை அமைச்சர் இந்த மாதிரி சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு சட்டத்துறை அமைச்சராகவும் இருந்தாரு.
ரகுபதி சட்டத்துறை அமைச்சராக இருந்தார், அதனால சொல்கிறாரு.
ஆனா
அவர் ரொம்ப படிச்சிருப்பார். இவர் தெரியலைன்னா அப்பீலுக்கு போகிறாரு. நமக்கு இவன் சரியாக வரமாட்டாங்க. இவ்வளோதான் நம்ம விஷயம். நம்ம தான் புரிஞ்சுக்கணும், நம்ம தான் மாறணும்.
திருப்பரங்குன்ற பகுதி மக்களா நீங்க உங்களோட நிலைப்பாடு என்ன, எப்படி நீங்க இது பண்றீங்க?
ஏன் நிலைப்பாடு இல்லை, இந்த ஊர் ஒட்டுமொத்த மக்களின் நிலைப்பாடே தீபம் ஏற்றணும்னு எல்லாரும் நினைக்கிறோம். இதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. அவங்க கூட முஸ்லீம் கூட ஏற்றினா ஏற்றிட்டு போட்டோம்னா என் பக்கத்து வீட்டில் சொல்கிறேன். அது என்ன 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் எரிய போகுது, எரிஞ்சிட்டு போகுதுன்னு தான் சொல்கிறேன். இதில் இவனுக்கு எங்கன வலிக்குதுன்னா எங்களுக்கு புரியல.